வணக்கம், MKV Mushroom Farm மதுரையிலிருந்து நான் விக்னேஷ். லாஸ்ட் டைம் வந்து நம்மளோட செட்டில் வந்து ஒரு 240 பெட்டு Contamination ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதை ரெக்கவரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ரெக்கவர் பண்ணி அதில் வந்து நம்ம ஈல்டு எடுப்போம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் இது. எப்படி ரெக்கவர் பண்ணியிருக்கோம், அதுல இருந்து ஈல்டு வரதையும் கண்டிப்பாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. எப்படி அதை ரெக்கவர் பண்ணியிருக்கேன், ஈல்டு வந்து எப்படி வந்துட்டு இருக்கு அப்படின்றத ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் வந்து நமக்கு வந்து 240 பெட்டு Contamination காமிச்சிருந்தோம். ஸோ ஒவ்வொரு பெட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி லேயர் லேயராக வந்து கட் ஆயிருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பெட்லேயுமே வந்து சூப்பராக வந்து ஃபார்மிங் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பெட்டுமே ஆக்சுவலாக 8 லைனுமே டோட்டலாக வந்து நமக்கு போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இப்போ எல்லா பெட்டுமே நல்லா ஃபார்மிங் ஆயிடுச்சு, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. ஒரு 200 பெட்டில் வந்து ஒரு 20 பெட்டு Contamination ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி 20 பெட்டு மட்டும் தான், கிட்டத்தட்ட 20 பெட்டு கிட்ட தான் நமக்கு ப்ராப்ளம். ஸோ மற்ற எல்லா பெட்டுமே சூப்பராக வந்து ஃபார்மிங்கும் ஆயிருச்சு, ஈல்டும் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ மெயின் அதுதான். ஸோ அதை எப்படி ரெக்கவர் பண்ணோம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லாமலாம் வரல, சூப்பராகவே வந்துக்கிட்டு இருக்கு. எல்லா இதுலையும் ஈல்டுலாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு, எந்த ஒரு இஷ்யூ இல்லை. ஸோ ஒரு பெட் ரெண்டு பெட்டில் ஸோ எல்லா பெட்லேயுமே மேக்ஸிமம் ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சு. பட் டிலேயாக வந்துச்சு. ஸோ அதே ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, நமக்கு வந்து ஒரு 18 to 20 நாள் வர வேண்டிய ஈல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிலேயாக வந்து வந்துச்சு. கிட்டத்தட்ட 8/6 போட்டது வந்து இப்போ ஈல்டு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றபோது நியர்பை ஒரு மாதம் 30 நாள் ஆக்கிட்டு ஆயிடுச்சு. ரீசன் என்னன்னா, நம்ம வந்து அதை கரெக்டான ஒரு ப்ராப்பராக வந்து நம்ம அது மெயின்டைன் பண்ணாமல் விட்டு Contamination ஆனதுதான் ரீசனு. மற்றபடி எந்த ஒரு இஷ்யூ இல்லை. ஸோ எல்லாமே சூப்பராகவே ஈல்டு வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நம்ம யூஸ் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா மாலத்தியன் மட்டும்தான். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம அதை பார்த்து கரெக்டாக மாலத்தியன் ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஸோ அந்த ப்ராப்ளம் கூட வந்திருக்காது. அதை நம்ம கொஞ்சம் லேட்டாக பார்த்தனால தான் ஸோ இவ்வளோ நாள் டிலே ஆனது. இது எப்படி ஸ்ப்ரே பண்ணணும்ட்டு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஸோ 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml மட்டும் வாட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு, சாரி 1 லிட்டரு வாட்டருக்கு 2 ml malathion mix பண்ணிவிட்டு ஸோ பெட்டு மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். ஸோ கண்டினியூஸாக வந்து ஒரு 2 or 3 days கொஞ்சம் வந்து ஒரு 2-3 தடவை ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னாலே இந்த ப்ராப்ளம் கிளியர் ஆயிரும். ஸோ அது வந்து மேக்ஸிமம் அந்த புழுனால தான் அந்த கம்ப்ளைண்ட் வர்றது. ஸோ அந்த புழு வந்து வராது. புழு அப்படியே உள்ளே இறந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் ரீஃபார்மிங் ஆயிரும். ரீஃபார்மிங் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஒரு சில பெட்டு வந்து இந்த 200 பெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பெட்டு மட்டும் இந்த லேயர் லேயராக இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து என்னாச்சு அப்படின்னா பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு வந்து புழு வந்து உள்ளே ஃபுல்லாக எச்சம் முட்டை முட்டையாக தெரியுது இல்லையா, இதெல்லாம் புழுவோட எச்சம் நல்லாவே அந்த பெட்டில் வந்து அது வந்து வளர்ந்துருச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு சில பெட்டை மட்டும் என்னால் ரெக்கவர் பண்ண முடியலை. மற்றபடி எல்லா பெட்டையுமே ரெக்கவர் பண்ணிட்டேன். இது உங்களுக்கு தெரியும்.
தெரியுதுங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி டாட் டாட்டாக தெரியுது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா புழுவோட எச்சம். இந்த மாதிரி ரொம்ப அதை வந்து சாப்பிட்டு ஒன்றுமே இல்லாமல் ஆக்கின பெட்ஸை மட்டும் என்னால் ரெக்கவர் பண்ண முடியல. மற்றபடி எல்லா பெட்டுமே மேக்ஸிமம் ரெக்கவர் ஆகி எல்லா பெட்டுமே எல்லாம் நல்லா ஒரு ஒயிட் ஆயிடுச்சு, எந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல். இந்த மாதிரி ரெக்கவர் பண்ணி ஃபுல்லாக ஈல்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த 20 பெட்டில் இந்த ஒரு சில பெட்டில் இந்த மாதிரி ரொம்ப வந்து இன்கப் மஷ்ரூம் முளைச்சிருக்கு. ஸோ அதனால் அதை ரெக்கவர் பண்ண முடியல. இதெல்லாம் வந்து அப்படியே வைக்கலாமான்னு கேட்டால் வைக்கக்கூடாது. ஸோ இந்த பெட்டு கூட ஓரளவுக்கு நமக்கு ஈல்டு வந்துடும். ஸோ இந்த ஒயிட்டாக இருக்க ஏரியாவில் ஃபுல்லாக ஈல்டு வரும். பட் வந்து மற்ற பெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா போக போக பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா வேறு ஏதாவது Contamination வர சான்ஸ் இருக்குது. ஸோ இன்கம் மஷ்ரூம் முளைச்ச சில பெட்ஸ் இருக்குது ரொம்ப ஓவராக. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு ஃபார்மிங் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இது ஃபார்மிங் ஆயிடுச்சு. இன்கம் மஷ்ரூம் முளைச்சிருந்தாலும் ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபார்மிங் ஆயிடுச்சு. ஒரு சில பெட்டு மட்டும் நம்ம தூக்கி போடுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 20 பெட்டுன்னு சொன்னேன், பட் 20 பெட்டு கூட இல்லை, ஒரு 5 பெட்டு அந்த அளவுக்கு தான் கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸோ அதுவுமே ஓரளவு ரெக்கவர் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. லேயர் லேயராக அதில் வந்து அந்த நம்மளோட இது இருக்கனால ஸோ அது தூக்கி போட தேவையில்லன்னு நினைக்கிறேன். அதுவே நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரெக்கவர் பண்ணிடலாம் சரிங்களா? ஸோ இதில் மேலே ஃபுல்லாக ஃபார்மிங் ஆயிடுச்சு. மற்றபடி நிறையா பெட்ஸ் எல்லாமே ஓகே தான், எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் இஷ்யூ இல்லாமல் ஈல்டு வந்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக மாலத்தியன் ஸ்ப்ரே பண்ணலாம். நிறைய பேர் கேட்டீங்க மாலத்தியன் பெட்டில் ஸ்ப்ரே பண்ணுறதுனால காளான் எதுவும் பிரச்சனை ஆயிராதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக ஆகாது. ஏன்னா நம்ம பெட்டு வந்து எம்டி பெட்டாக இருக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம். காளான் இருக்கும்போது ஸ்ப்ரே பண்ண சொல்ல எம்டி பெட்டாக இருக்கும்போது ஸ்ப்ரே பண்ணுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னு. ஈல்டு வராமல் இருக்கிற பெட்டில் தான். ஸோ அதனால தாராளமாக நீங்கள் பண்ணுங்க, நல்ல ஒரு ஈல்டு வரும். எந்த ப்ராப்ளம் இருக்காது. Contamination வராது வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பாருங்கள். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா குயிக்காக ஈல்டு வந்துடும். ஸோ எனக்கு வந்து இது ஈல்டு வரக்கு 30 நாள் ஆச்சு, உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது, குயிக்காக வந்துடும் சரிங்களா? ஸோ இது போக காளான் பண்ணையை பற்றின வேறு எதுவும் வீடியோஸ் வேணும் அப்படின்னா ஸோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.